பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் ஒரு விழிப்புணர்வு செய்தி பகிரப் போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹண்ட்ரட் டேஸ் ஒர்க்கு கிராமப்புறங்கள் தோறும் நடக்குது. ஊரக பகுதிகளில் நூறு நாள் வேலை திட்டம் என்று இதற்கு பேர். எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க், அதாவது மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம்ங்கிறத விட சட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு காங்கிரஸ் ஃபீல்டில் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஏழை எளிய மக்களுக்கும் கவர்மெண்ட் வந்து வேலை கொடுத்து, அதாவது வந்து ஏரிகளை தூர்வாருவது, ரோடுகளை செப்பனிடுவது, இப்படி பல பணிகள் இருக்குது எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கில். பட் ஆனால் அந்த பணிகள் ஆரம்ப நாட்கள்லேருந்து அந்த பணிகளை வந்து மக்கள் செஞ்சுட்டே வரும்போது அவங்களுக்கான சம்பளம் இருக்குல்ல, அந்த சம்பள விகிதத்தை வந்து கூட்டவும் அப்படியே படிப்படியாக கூட்டி இன்றைக்கி முந்நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் வரைக்கும் வந்து இந்த சம்பளம் உயர்ந்திருக்கு. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா, அந்த சம்பளத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கூட ஆரம்ப நாட்கள்லேருந்து நடைமுறைப்படுத்தி கொண்டே இருந்தது நம்முடைய அரசாங்கம். குறிப்பாக பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து ஒருத்தர் வந்து பிரித்து கொடுப்பாரு. கிராம ஊராட்சியில் அதற்கென்று தனி கணக்கே இருந்தது. அது சமீபமாக தான் க்ளோஸ் பண்ணாங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்திற்கென்று தனி அக்கௌண்ட்டே இருந்தது. அந்த அக்கௌண்ட்டில் பணம் வர வைப்பாங்க. கிராம ஊராட்சியில் எத்தனை பேர் வேலை பார்த்தாங்களோ அத்தனை பேருக்கு பிரித்து கொடுப்பாங்க. அப்படி பிரிக்கும்போது பிடிச்சவங்க பிடிக்காதவங்க இப்படி ஒதுக்கீடு செய்து ஆள் பார்த்து வந்து சம்பளம் கொடுப்பதாக ஆரம்பத்துலேருந்து குற்றச்சாட்டு எழும்புச்சு. உடனே அரசாங்கம் ஒரு அப்டேட் பண்ணாங்க. என்னென்னா, நீங்கள் எல்லாருமே வந்து அக்கௌண்ட்டு துவங்குங்க, பயனாளிகள் எல்லாருமே அக்கௌண்ட்டு துவங்குன்னு சொல்லி அக்கௌண்ட்டை துவங்க ஊக்குவிச்சாங்க. அக்கௌண்ட்டை துவங்குனதுக்கப்புறம் அந்த பணத்தை எப்படி எடுப்பது அப்படின்னா அதற்கென்று ஒரு தனி கார்டும் கொடுத்தாங்க. அந்த கார்டை வச்சு ஒரு புரோக்கர் வருவார். அந்த புரோக்கர் அந்த கார்டை கொடுத்தோம்னா அவர் என்ன செய்வார்னா எல்லாருக்கும் போய் எடுத்தாந்து கொடுத்துருந்தார். அவரும் கமிஷன் போட்டுட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த பணியாளர்களை வந்து சேர்ப்பது, அந்த பணியாளர்களை வந்து ஆள்மாறாட்டம் செய்வது, இப்படிமான நிறைய நிகழ்வுகள், வேலைக்கே போகாமல் வேலைக்கு வந்தோம்னு சொல்லி ஜாப் கார்டை என்ட்ரி போடுவது, இப்படி வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருந்ததுனால அடுத்த ஒரு பரிணாமத்தை எட்ட வேண்டிய அரசு வந்து ஒரு சூழ்நிலைக்கு வருது. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஓகே வந்து குழு புகைப்படத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறைமைக்கு வர்றாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமா நின்று புகைப்படம் எடுத்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு நேரம் மட்டும் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுலேயும் வந்து ஆள்மாறாட்டங்கள் நிறைய நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால என்ன பண்ணாங்கன்னா, காலையும் மாலையும் புகைப்படங்கள் எடுக்கணும் அப்படிங்கிறத அடுத்த கட்ட நகர்வு கொண்டு கொண்டு வராங்க. காலை மாலை எடுத்தாலும் கூட அது சரியான சூட்டப்பட்ட ஆளை. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குழுவுக்கு பத்து பேர் அப்படின்னு பிரித்து, இப்போ நூறு பேர் வேலை ஆக்குறாங்கன்னா அவங்க பத்து குழுவாக பிரிச்சுருவாங்க. பத்து குழுவாக பிரித்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்கள பத்து பத்து பேராக வந்து காலையில் எந்த பத்து பேர் ஃபோட்டோ எடுக்கிறாங்களோ அதே மதியமும் அதே பத்து பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. அதுலேயும் கூட ஆள் மாறாட்டங்கள், ஒரு வாரம் எடு ஃபோட்டோவை மட்டும் எடுத்து வரிசையாக வச்சுக்கிறது. அப்புறம் என்ன பண்ணுறதுன்னா அந்த ஃபோட்டோவை மட்டும் கரெக்டாக என்ன பண்ணுறதுன்னா காலை மாலையும் சேர்த்து அந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அதுலேயும் வந்து பத்து பேர் வேலைக்கு வந்தால் கணக்கு காட்டி எட்டு பேர் நிற்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தவறுகள் நடந்துக்கிட்டே இருந்ததுனால அரசாங்கம் அப்டேட்டும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாங்கள் உங்களுடைய ஆதாரோட ஜாப் கார்டை லிங்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆதாரோட ஜாப் கார்டை லிங்க் பண்ணி என்ன பண்ணாங்க அப்படின்னா புகைப்படம் எடுத்து அப்டேட் பண்ணாங்க. அதுலேயும் சரியான ஒரு நடைமுறை இல்லைனால ஜியோடாக் மூலம், அதாவது வந்து எந்த இடத்துல வேலை பார்க்குறாங்களோ அந்த இடத்துல நின்று புகைப்படம் எடுத்து அதுக்குன்னு ஒரு ஆப்பு க்ரியேட் பண்ணி அந்த ஆப்பில் வந்து இன்சர்ட் பண்ணும்போது அதை அக்செப்ட் பண்ணால் தான் ஓகே, அக்செப்ட் பண்ணலைன்னா இப்போ ஒரு இவங்க வேறு இடத்துல இல்லீகலாக பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு அப்படின்னா, லேப்டாப்பை தூக்கி கொண்டு போய் அந்த லொக்கேஷன் இருக்கிற இடத்துல வச்சு லேப்டாப்புக்குள்ளே இருக்கிற ஃபோட்டோவை அப்படியே ஃபோட்டோ எடுத்து அதை அப்டேட் பண்ணிக்கிட்டு இருந்தான் நம்மால். நீ எவ்வளவு அப்டேட் கொண்டு வந்தால் கொண்டு வாடா, ஆ அதெல்லாம் நாங்கள் உடச்சி காட்டுறோம்டா அப்படின்னு நம்மால் என்ன பண்ணுறியா உடச்சி நொறுக்கிக்கிட்டு இருக்கேன். ஒரு பக்கம் மத்திய அரசு பார்த்து என்னடா செய்கிறது இவங்களை ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்லும்போது ஓகே ஆதார்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க இல்லையா, கருவிழி எடுத்தாங்க, கைரேகை எடுத்தாங்க. அந்த மாதிரி வேறு வழியே இல்லாமல் தான் தற்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாப் கார்டு ஆதார் லிங்க் பண்ணியிருக்கு. ஆதாரோட வந்து ஏற்கனவே கருவிழி லிங்க் ஆகிருக்கு இல்லையா, இப்போ அந்த கருவிழி லிங்க் ஆனது ஆதாரு ப்ளஸ் ஜாப் கார்டு, அதுக்கண்டு ஒதுக்கப்பட்டிருக்க அந்த இணையதள ஆப்பு, இது எல்லாத்தையும் ஒன்றா லிங்க் ஆகணும் அப்படிங்கிறக்காண்டி என்ன பண்ணுறாங்கன்னா ஒவ்வொருத்தரையாக நிற்க வச்சு இப்போ கருவிழி அப்டேட் பண்ணி அந்த ஜாப் கார்டோடு அதை என்ன செய்கிறாங்கன்னா லிங்க் பண்ணுறாங்க. லிங்க் பண்ணி இப்போ வந்து பத்து பேர் நின்றாலும் அந்த பத்து பேரும் கரெக்டாக அந்த லொக்கேஷனுக்குள்ளே எந்த இடத்துல வேலை பார்த்தாங்களோ அந்த இடத்துல இருந்து கரெக்டாக அந்த புகைப்படம் எடுக்கும்போது கண்ணை மூடுங்க திறங்க, கண்ணை மூடுங்க திறங்க, கண்ணை மூடுங்க திறங்கன்னு சொல்லி பணித்தள பொறுப்பாளர் கண்ணை மூடி திறக்க சொல்லுவாங்க. அப்படி திறக்கும்போது அங்கே பத்து பேர் நிற்கிறவங்களுடைய கருவிழி வந்து கரெக்டாக அன்றைக்கி காலையில் அட்டன்ஸ் போட்டவங்களுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகுதான்னு பார்த்தா தான் அது அக்செப்ட் ஆகும். அதில் ஒரு ஆள் ஆள் மாறாட்டம் இருந்தாலும் அந்த அது என்ன செய்யாதுன்னா வேலை செய்யாது. ஸோ இந்த லெவலுக்கு தான் தற்போதைய அப்டேட் வந்து வந்து நிற்கிது. எவ்வளவு முயற்சிகளை அரசாங்கம் கொண்டு வந்து ஊழலை தடுக்க நினைத்தாலும் ஊழலை தடுக்க முடியாதுடா அப்படிங்கிற மாதிரி நம்மளால் சவாலான ஒரு வேலைகளை செஞ்சிட்ருக்காங்க. இந்த எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா உண்மையிலே இது பயனுள்ள திட்டம் அப்படிங்கிறத உண்மை நம்ம எல்லாரும் அங்கீகரிக்கலாம். பட் ஆனால் அந்த வேலை மக்கள் சரியாக செய்கிறாங்களான்னு கேட்டால் உண்மையிலே இல்லை. வாங்குகிற கூலிக்கு சரியான வேலையை செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நிறைய ஊர்கள் மக்கள் அவங்களே ஏற்றுக்குவாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒர்க்கு வந்து ரொம்ப கம்மி தான். ஆனால் இப்போ ரீசெண்டாக நம்ம டீம் என்ன பண்ணாங்க அப்படின்னா ராஜஸ்தான் போயிருந்தாங்க. நம்ம ஆர்டிஆரோட டீம் வந்து ராஜஸ்தான் போயிருந்தாங்க. அங்கே எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கை பார்க்குறவங்கள பார்த்தா ஒவ்வொருத்தரும் இவ்வளோ ஆழத்துக்கு குழி வெட்டிகிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய பள்ளங்களை வெட்டிகிட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நம்மளுக்கே பயங்கர ஆச்சரியாக போச்சு, எம்ஜிஎன்ஆர்ஜிஎஸ் ஒர்க்கு என்னடா இவ்வளோ தீவிரமாக நடக்குதா அப்படின்னு. வேணா உங்கள் வீடியோ வந்து உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள்.
एक दिन का कितना मिलता है एक दिन? तीन सौ में थोड़ा कम है। புரியல.
ஸோ ஒவ்வொரு பெண்களும் அவ்வளவு ஆர்வமாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிறவங்க ஏதோ ஒரு கடமைக்காக இந்த வேலையை பார்த்து பணம் கிடச்சா போதுங்கிற மனநிலையில் இருக்கிறாங்க. அப்போ என்ன என்ன கொண்டு வந்தாலும் மக்கள் சரியாக தன்னை திருத்தி கொள்ளாத வரைக்கும் இங்கே தவறுகள் தவறுகள் வந்து திருத்தப்படாது. ஒரு பழைய பாடல் கூட நம்ம நினைவுக்கு வருதுன்னா, சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்துக்கிட்டே தான் இருக்கும், திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து திருடுற கூட்டம் தன்னை திருத்தி காட்டி திருட்டை ஒழிக்க ஒரு நாள் முடியாது அப்படிங்கிற அந்த வரிகள். ஸோ அதுதான் இப்போ நம்ம நம்ம இந்த இந்த நேரத்தில் நினைக்க வேண்டியிருக்கு. இப்போ கிராமப்புறங்கள் என்னென்னா, இந்த அப்டேட்டை வந்து பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக, ஆனால் அடுத்து வந்து உங்களுடைய ஜாப் கார்டோட உங்கள் கருவிலியை வந்து அப்டேட் பண்ணலைன்னா நிச்சயமாக உங்களுக்கு mgnrega work வந்து தடைபடும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இதில் சொல்லிக்க விரும்புகிறேன். பட் ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு பணித்தள பொறுப்பாளர் அந்த வேலையை பண்ணிகிட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் வரலையோ அவங்களாம் வர வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த புகைப்படம் எடுத்து கருவிலியை ஜூம் பண்ணி கரெக்டாக வந்து அந்த அந்த செட் ஆகிற வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. உண்மையிலே அந்த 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 ஒரு களப்பணியாளர் செய்யக்கூடிய வேலை என்பது கொஞ்சம் ரொம்ப பொறுமையிலேருந்து செய்யக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்குது. இதில் என்னென்னா, அரசாங்கம் ஒரு சில விஷயங்களையும் கவனிக்கணும். என்னென்னா, இப்போ கிராமப்புறங்களில் நெட்வொர்க் இல்லாத பகுதிகள்லாம் நிறைய இருக்குது. அந்த இடத்துல ஜியோ டாக் வச்சு நீங்கள் எடுங்கன்னு சொல்கிறது, அதே மாதிரி இந்த மாதிரி கருவிலி அப்டேட் பண்ணுறதுக்கு அதே லொக்கேஷனில் வச்சு கருவிலி அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது, நெட்வொர்க் இல்லாத இடத்துல இதை செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது பணித்தள பொறுப்பாளர்களுக்கு பெரிய சவாலான ஒர்க்காக கூட இருக்குது. ரீசெண்டாக ஒரு இடத்துல கூட பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. அந்த அதிகாரிகள் வந்திருக்க போது பணித்தள பொறுப்பாளருக்கும் அதிகாரிக்கும் பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த பணித்தள பொறுப்பாளர் வேலையை விட்டு நீக்கிட்டாங்க. புகைப்படம் நீங்கள் சரியாக எடுத்து அப்டேட் பண்ண மாட்டேறீங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்கு அந்த பணித்தள பொறுப்பாளர் என்ன செய்கிறாங்கன்னா, எல்லாருமே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்போ நான் என் மேலே மட்டும் இவங்க வெஞ்சன்ஸை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா என்னைய பணி நீக்கம் பண்ணணுங்கிறக்காண்டி இதை பண்ணுறாங்கன்னு அவங்க குற்றச்சாட்டு வச்சுட்டு இருந்தாங்க. அப்போ புகைப்படத்தை யாராலும் சரியாக எடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அப்போ அரசாங்கம் இதை கவனத்தில் கொண்டு புகைப்படம் எடுப்பதற்கான சரியான நெட்வொர்க்கு முதல்ல கிராமங்கள் தோறும் என்ன செய்யணும் அப்படின்னா அதை கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்குன்னு தனியாக ஒரு டிவைஸ் ஏதாச்சும், இப்போ ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு டிவைஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து டிவைஸ் கரெக்டாக வந்து அவங்க யூஸ் பண்ணி நெட்வொர்க்கை ஈர்க்கிற விதமாக, நெட்வொர்க் இருந்தாலும் இல்லைன்னா கூட அவங்க உடனே ஃபோட்டோ எடுத்து அதை அப்டேட் பண்ணக்கூடிய ஒரு வசதியை அரசாங்கம் பண்ணி கொடுத்தாங்கன்னா இந்த நூறு நாள் வேலை தங்குதடை இல்லாமல் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதில் சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோ எடுப்பதற்கு பல நேரங்களை வந்து கடத்துகிற மாதிரி ஆயிடுது. காலையில் போய் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தாங்கன்னா வேலை முடிகிற வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. அதனால் அரசாங்கம் கவனத்தில் கொண்டு இதை வந்து என்ன செய்யணும்னா, இந்த வேலைகளை சுருக்கி கொடுப்பதற்கு, நெட்வொர்க்கு இந்த பிரச்சனைகளை சரி செய்து கொடுப்பதற்கு அரசாங்கம் கொஞ்சம் தீவிரம் காட்டினாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே போல் பொதுமக்களும் வந்து இது நம்மளோட வேலை, நம்ம ஊர், நம்ம ஏரி, நம்ம குளம், நம்ம தான் வேலை பார்க்கணுங்கிற மனநிலையோடு அந்த வேலையை செஞ்சாங்கன்னா சிறப்பான ஒர்க்கு தான். எல்லா மக்கள், சமுதாய மக்களும் ஒரு இடத்துல கூட ஒரு ஒரு யூனிட்டி, ஒரு அற்புதமான ஒரு யூனிட்டி, ஒரு என்ன ஜாதி மத வேற்றுமையெல்லாம் நீக்கி ஒரு இடத்துல கூட வைக்கக்கூடாத அந்த நிகழ்வு என்பது, அந்த வேலை என்பது அற்புதமான பணி தான். அதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். ஒரு ஒற்றுமைக்கான ஒரு நிகழ்வு தான் இந்த வேலை வந்து உண்டாக்கி கொடுக்குது. அதில் எல்லாம் எந்த மாற்றம் இருக்குது. நெகட்டிவ் பார்த்திங்கன்னா இருக்குது, பட் ஆனால் பாசிட்டிவ் பார்த்தா நிறைய இருக்குதுல்ல. நம்ம பாசிட்டிவ் பற்றி பேசணும்னா நிறைய பேசிகிட்டே இருக்க முடியும் பேசிகிட்டே இருக்க முடியும். ஸோ அதனால் அடுத்த அடுத்த அப்டேட் வரும்போது மக்களும் கோஆப்ரேட் பண்ணும், அதி அ- அலுவலர்களும் கோஆப்ரேட் பண்ணும். அதுலேருந்து அதுலேருந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னா அதை பிரேக் பண்ணுற லெவலுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சமூக ஆர்வலர்களுடைய எண்ணங்களும் ஏக்கங்களுமாக இருக்குது. ஓகே, இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்கள் வேறொரு சந்திக்கிறேன். நன்றி.